பெரிய பெருமாளா நிருசிம்மனா ரங்கநாதனா? பெரிய பெருமாளா நிருசிம்மன் தானே இப்போ நமக்குலாம்.
இப்போ எனக்கு ரங்கநாதன்.
இப்போ ரங்கநாதர் சொல்லணுமா? ஆ சரி, ரங்கநாதர் பற்றி என்ன சொல்லணும் உனக்கு?
இல்ல
பாதுகா சொல்லணுமா, பாசுரம் சொல்லணுமா, என்ன சொல்லணும், என்ன பிடிக்கும் உனக்கு?
பாதுகாப்பு.
பாதுகா சஹஸ்ரம் சொல்லணும் சரியா? திவ்யஸ்தானா த்வமிவ ஜகதி பாதுகே காஹமானா பாதன்யாசம் பிரதமமனகா பாரதீ யத்ர சக்ரே யோகக்ஷேமம் சகல ஜகதாம் த்வய்யதீனம் சஜானன் வாச்சம் திவ்யாம் திசது வசுதா ஸ்ரோத்ரஜன்மா முனிர்மே.
மீன்.
மீனிங் இது என்னன்னா, இப்போ பாதுகா சகஸ்ரத்தில் சுவாமி முதல்ல ஆரம்பிக்க என்ன சொல்கிறாருன்னா, அந்த பெருமாள் எப்படி இங்கே எழுந்தருளினார் அப்படின்றதான கதையை இந்த முதல் லைனில் சொல்கிறோம். பெருமாள் எப்படி எழுந்தார் அப்படின்னு தெரியுமா உனக்கு இந்த கதை? அதாவது முதல் முதல்ல பிரம்மாவை நாபி கமலத்தில் சிருஷ்டிச்சார் பெருமாள். சிருஷ்டிச்ச உடனே பிரம்மாவை கூப்பிட்டு நீ உலகத்தை சிருஷ்டி பண்ணுன்னு சொன்னார். ஒரு அசைன்மெண்ட் ஒன்று கொடுத்தார் பிரம்மாவுக்கு. ஜகத்தை சிருஷ்டி பண்ணுன்னா பிரம்மா சொன்னார், ஓகே நான் பண்ணுவேன், ஆனால் பெருமாளை சேவித்து ஒர்ஷிப் பண்ணாமல் என்னால் இதை பெரிய காரியம் பண்ண முடியாது. ஸோ எப்போ பார்த்தாலும் வைகுண்டத்தில் வந்து என்னால் பெருமாளை சேவிக்க முடியாது, நான் ஒர்ஷிப் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஐடல் கொடுங்கன்னு கேட்டேன், ஒரு பெருமாள் கொடுங்கன்னு. உடனே நம்ம வைகுண்ட பெருமாள் என்ன பண்ணார், ப்ராய் அப்படின்ட்டு என்னாச்சு, ரங்கநாதருடைய திவ்யமங்கல விக்கிரகம் வந்து இந்த வச்சுக்கோ, இதை டெய்லி திருவாராதனம் பண்ணி ஜகத்தை சிருஷ்டி பண்ணு அப்படின்னு கொடுத்தார். யாருக்கு? பிரம்மாவுக்கு. கொஞ்ச நாள் ஆச்சு, அதுக்குள்ள கிரியேஷன்ஸ்லாம் ஆகிடுது. சூப்பர் கிரியேஷன் பிரம்மாலாம் சூப்பராக பண்ணிட்டார். அந்த சமயத்தில் தான் சோலார் டைனஸ்டி வந்தது, சூரிய வம்சம் வந்தது. சூரிய வம்சம் வந்ததுமே பிரம்மா என்ன பண்ணார், சூரியனை நீ இந்த பெருமாளை ஆராதனை பண்ணு, சூரிய மண்டலத்துக்கு நடுவில் இந்த பெருமாளை ஆராதனை பண்ணு. அப்போ சூரியன் என்ன பண்ணான், இந்த இக்ஷ்வாகு சூரிய சோலார் டைனஸ்டி தானே, சூரிய வம்சத்தில் இருக்கிற ராஜாக்கள்னா நீங்கள் தினந்தோறும் பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணுங்கோ அப்படின்னா. அந்த காலத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் வச்சுருந்தாங்க. ஓ யா, அயோத்தியிலேருந்து நேராக சோலாருக்கு போயிடுவோம்.
எப்படி?
ஆமாம், வித்தவுட் ரிஸ்க்கு. இப்போ கேட்டால் எலன் மஸ்க்கு, அப்போ வித்தவுட் நோ ரிஸ்க்கு, சரியா? ஸ்வை அப்படின்னு போயிடுவோம். போய் பெருமாள் திருவாராதனம் பண்ணான். அதில் இக்ஷ்வாகுன்னு ஒரு ராஜா வந்தான். அவன் என்ன பண்ணான், சுவாமி இதெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்குது, இங்கே வரைச்சே டிராஃபிக் ஜாம் ஆகிடுறது, அப்புறம் வெதர் ப்ராப்ளம் வரும், அடிக்கடி வருது, சரியா? ஸோ நீங்கள் எனக்கு பெருமாளை மட்டும் கொடுத்துருக்கோம், நான் பூலோகத்திலே திருவாராதனம் பண்ணுறேன். சூரியன் சொன்னார், எங்கிட்டலாம் பர்மிஷன் கிடையாது, பிரம்மா கிட்ட போய் பர்மிஷன் கேளுங்க. உடனே பிரம்மா சொன்னார், ஓகே ஃபைன், நான் பண்ணுறேன், நீ போய் சரயு நதிக்கரையில் அயோத்தியில் பெருமாளை ஏழை பண்ண.
அப்படின்னு பிரம்மா என்ன பண்ணார்? அம்புயத்தோன் அயோத்தி மன்னருக்கு அளித்த கோவில். அதே ஒரே லைன்ல என்டையர் ஸ்டோரியும் தேசிகன் கவர் பண்ணிட்டார். ஒரே லைன்ல என்டையர் ஸ்டோரி கவர் பண்ணிட்டார். ஸோ என்ன ஆயிடுத்து, பிரம்மா வந்து இக்ஷ்வாக்கு கிட்ட கொடுத்தாரா, அதுலேருந்து இக்ஷ்வாக்கு குலதனம் எது பைசாலாம் இல்லை, அந்த எம்பரர்ஷிப்லாம் கிடையாது, கிங்டம்லாம் கிடையாது, எது வெல்த்து? பெருமாள். எக்ஸாக்ட்லி. அந்த பெருமாளை திருவாராதனம் பண்ணினாரா. இப்போ அப்புறம் ராமன் வந்தார், அந்த டைனஸ்டியில் ராமன் வந்தார். அந்த ராமன் என்ன பண்ணார்? விபீஷணனுக்கு கொடுத்தார். பார் கதை பார், தோலாத தனிவீரன் தொழுத கோவில். அடுத்தல என்ன? துணையான வீடனருக்கு துணையாம் கோவில் விபீஷனுக்கு கொடுத்தார். விபீஷணன் எடுத்துட்டு வந்து பெருமாள் எங்க ஏழை பண்ணான்? ஸ்ரீரங்கத்தில் ஏழை பண்ணான். அங்கேருந்து இங்கே ஸ்ரீரங்கத்தை ஏழை பண்ணான். இப்போ பரமபதம், பிரம்மலோகம், சூரிய மண்டலம், அயோத்தி, கடைசியில் ஸ்ரீரங்கம் வந்துட்டாரா. இவ்வளவு தூரம் பெருமாளை யார் ஏழை பண்ணிட்டு வந்தா அப்படின்னு கேட்டா தேசிகன் சொன்னார், பாதுகாதேவி. செப்பல் இல்லாமல் வெளில போக முடியுமா? செப்பல் இல்லாமல் எங்கேயும் போக மாட்டோம்ல. இந்த பெருமாள் திருவடியில் சாண்டலோடு இருக்கார், காலில் திருவடியில் பாதுகையோடு இருக்காலும் இல்லையோ. அப்போது அந்த திருவடியோ பாதுகாதேவி ஏழை பண்ணிட்டு வந்தா பெருமாளை. அதை என்ன பண்ணார் வால்மீகி ராமாயணம் எழுத போறார். இப்ப ராமாயணம் எழுதிச்சா ஆன்னு பார்த்துருந்தார் வால்மீகி. சரஸ்வதி அவருடையதான வாக்குல வந்து உட்கார்ந்தான். எதை போல? பாதன்யாசம். பாதம் அப்படின்னா அர்த்தம் ஒரு குவார்டர் ஆஃப் ஏ வர்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸ்லோகா, ஒரு ஸ்லோகா அப்படிதானே ஒரு என்டையர் ஸ்லோகா இருக்குல்ல, அப்படி ஒரு குவார்டர் போர்ஷன் இருக்கு இல்லையா, ஒரு அந்த வர்ஸனுடைய குவார்டர் போர்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு பாதம் அப்படின்னு பேர். இப்போ சரஸ்வதி என்ன பண்ணா வால்மீகி வாக்குல பாதன்யாசம் பண்ணா. That means என்ன அர்த்தம்? சரஸ்வதி வந்து உட்கார்ந்தோடனே வால்மீகி ராமாயணம் எழுத ஆரம்பிச்சார். ஓகேவா? ராமாயணம் எதை பேஸ் பண்ணிடுது? பாதுகாதேவியினுடைய பிரபாவத்தை சொல்றது. பாதுகையினுடைய வைபவம் தான் ராமாயணம் காண்பிக்கிறது. இப்போ என்ன பண்ணிட்டார் தேசிகன், அம்மா நீ எப்படி அடிமேல் அடி வச்சு வைகுண்டத்திலிருந்து இங்க ஸ்ரீரங்கம் வந்தியோ அந்த மாதிரி சரஸ்வதி தேவி வாக்கு வால்மீகியுடைய வாக்குல அடி வைத்தாள். இந்த அடி இல்லை, இந்த அடி அதுவும் இல்லை. அடின்னா அர்த்தம் குவார்டர் ஆஃப் the verse, ஒரு போர்ஷன், புரியுதா? அப்போ இதை வச்சுண்டு தான் இந்த பாதுகை தான் உலகத்தினுடைய யோகக்ஷேமம். யோகக்ஷேமம்னு ஒருத்தரை பார்த்து யோகக்ஷேமம் சௌக்கியமான்னு கேட்பான். என்ன அர்த்தம்? How are you, are you fine அப்படின்னு அர்த்தம். யோகக்ஷேமம். Hello, how are you, are you fine அப்படின்னா யோகக்ஷேமம் அர்த்தம். இது யாரால நடக்கிறது? நம்ம பாதுகாதேவினால் நடக்கிறது.
இது யாருக்கு கிடைச்சது? வால்மீகி கிடைச்சது. அதனால அம்மா பாதுகாதேவியே எனக்கு உன் விஷயமா இந்த ஸ்தோத்திரம் பண்ண போறேன். இப்போ பாதுகா சஹஸ்ரம் பண்ண போறேன். எப்படி வால்மீகிக்கு நீ அனுகிரகம் பண்ணி அவர் ராமாயணம் எழுதினாரோ அந்த மாதிரி பாதுகா சகஸ்ரம் பண்றதுக்கு எனக்கு வால்மீகி அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை. ஓகேவா? ஸோ ரங்கநாதன் இங்கே வந்ததுக்கு இத்தனை ரீசன் ஒரே ஒரு குட்டி ஸ்லோகம் அது. ஆனால் அந்த குட்டி ஸ்லோகத்தில் என்டையர் ஸ்ரீரங்க மகாத்மியத்தையும் தேசிகன் ஒரு கேப்சியூல் மாதிரி கொடுக்குறார். சூப்பர்ல? ஒரு எப்படி? சரியா?